மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீரே. கோடி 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 நன்றி, கோடான கோடி நன்றி. பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஓ ரபா காந்தர லபா ரே ஷேக் ரே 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 தகரப லகதுர ஷேக்கர லபா. தடைகள் எல்லாம் உடையட்டும், எல்லா கிரியைகள் மறையட்டும் ஆண்டவரே. உங்க வல்லமை வெளிப்படட்டப்பா, உங்க நாம மாத்திரம் உயர்த்தப்படட்டும் எல்லாருக்கும் ஆண்டவரே. கிறிஸ்துமஸ் தாத்தாஸ் ஆண்டவரே, அப்பா அந்த சாக்லேட் கொடுக்கும் பொழுது தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும், தேவ ஆசீர்வாதங்கள் வெளிப்படட்டும், கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயமான காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ராபா லா ஷேக்க ரே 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 காதாரா. நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா. இன்னும் யாரா இருக்குன்னா பசி எடுக்குதுன்னா உடனே ஒரு கேக் எடுத்துங்க.
ஆ, இதோ, இதோ, வரமா வரமா. Happy Christmas. Happy Christmas. கை கொடு, கை கொடுக்க மாட்டியா?
யார் பசி எடுக்குது கேக் எடுத்துங்க,
Happy Christmas.
நீங்களே எடுங்க.
Happy Christmas.
ஆமா, ஏன்னா அடிக்கடி பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கோம்.
ஐயா, இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கிறார். Happy Christmas.
ஆ, அது
தாத்தா அங்கே கொடுங்க.
ஆ, இதோ வரேன், இதோ வரேன். ஐயா, ஹாப்பி கிறிஸ்மஸ். நாள் ரெண்டாவது வாட்டி வாங்கலையா?
ஏன்னா பசி எடுக்கிறதுக்கு முன்னாடியா
ஒன்று வேணுமா, ரெண்டு வேணுமா? ரெண்டு வாட்டி சொன்னா இயேசு பிறந்திருக்கிறார்.
இருக்கிறவங்க சாப்பிட்டுனே இருக்கணும். அல்லேலூயா.
மூணு வாட்டி சொல்லு. ஓகே, அப்புறம் சாப்பிட்டு
Thank you. இது எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தது. அம்மா
ஏசப்பா நேசிங்க.
அந்தாண்ட கொடுங்க அப்படியே ரெண்டுமே ரெண்டா மாத்திருங்க.
நான் சாதாரண மனுஷன், நான் ஒன்றும் இல்லை, அவர் தான். ஓகேங்களா? அவரை நேசிங்க.
யாரும் பசி எடுத்துக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது, பலனற்று போயிடக்கூடாது.
சொல்ல
உடனுக்குடனே ஒரு ஒரு காஃபி டீ சாப்பிட்ட மாதிரி ஒரு கேக் சாப்பிட்டுனே இருக்கணும். இல்லையா?
யாருக்கு வரல சாக்லேட்டு? உங்க வரல சில குட்டி உனக்கு வரலையா?
அந்த அவங்க ரெண்டு பேரும் கொடுங்க.
Happy Christmas, happy Christmas. கை வேற யாருக்கு வரல?
இது யாருக்கு வேணும்?
சாக்லேட் கொடுமா.
பாப்பா பாப்பா இங்கே வாங்க.
கிறிஸ்மஸ் வந்து சார், உங்களுக்கு
எங்க அவங்களாம் எங்க குழந்தைங்க எங்கம்மா போனாங்க?
பேக் சைடில் chocolate cover.
Okay okay Okay.
எப்போ எப்போ வராங்க? அவங்களுக்கு கூட இங்க இங்கேயே வச்சிருக்காங்க.